இன்றைய வேத வசனம் எரேமியா 1:19. அவர்கள் உனக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். உன்னை ரட்சிக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன். ஆமேன். தேவன் தம்முடைய ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களுக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுகிறவர்கள் உங்களை மேற்கொள்ள மாட்டார்கள் என்று. ஏனெனில் நம்முடைய கர்த்தராகிய தேவன் நம்மை ரட்சிக்கும்படிக்கு நம்மோடு இருக்கிறார். அன்றியும் உங்களுக்காக உங்கள் சத்துருக்களோடு யுத்தம் பண்ணவும் உங்களை ரட்சிக்கவும் உங்களோட கூட போகிறவர் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்ற வார்த்தையின்படி நம் கர்த்தராகிய தேவனே நம் சத்துருக்களுக்கு விரோதமாக யுத்தம் செய்வார். ஏனெனில் கர்த்தர் பட்டயத்தினாலும் ஈட்டியினாலும் ரட்சிக்கிறவர் அல்ல என்று இந்த ஜனக்கூட்டமெல்லாம் அறிந்து கொள்ளும். யுத்தம் கர்த்தருடையது என்ற வார்த்தையின்படி அவர் நம்முடைய ஈட்டியினாலும் பட்டயத்தினாலும் நம்மை ரட்சியாமல் அவருடைய கிருபையினால் நம்மை ரட்சிப்பார். யுத்தம் கர்த்தருடையது. எங்கள் சத்துருக்களுக்கு விரோதமாக எங்களுக்காக யுத்தம் செய்து எங்களை ரட்சிக்கும் எங்கள் நல்ல தேவனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி.